குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைக்கி வந்து நவமி திதி, சதய நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், கரி நாள். இன்னைக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வந்து ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பத்தி மூணு, ரிஷப நாளிகை வந்து மூணு ஐம்பது, திதி வந்து நவமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் புதன் சூரியன், சூரிய புதாத்திய யோகம், சூரிய புதன், மிதுன மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, மகரம் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். கௌரி நல்ல நேரம் ஒம்பது டு பத்தரை, மாலை நாலரை டு ஆறரை. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்றை, மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஆறு டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. இன்றைய சந்திராஷ்டமம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அதனால் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேணாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய கிரக இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ஜாக்கிரதையாக இருங்க. ரிஷபம் பரிசு, மிதுனம் போட்டி, கடகம் அமைதி, சிம்மம் திறமை, கன்னி உற்சாகம், துலாம் உழைப்பு, விருச்சிகம் பக்தி, தனுசு கோபம், மகரம் சலனம், கவனமாக இருங்கள். கும்பம் நன்மை, மீனம் ஊக்கம். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் நாளைக்கு ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். வியாழக்கிழமை தசமி தீ தான், நாளைக்கு ஒன்றும் இல்லை. கெற்போட்ட என்னமோன்னு போட்டிருக்குது, கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மை மகிமை பொருந்தியது, அது நிலைத்து நிற்கும். உண்மை என்பது மகிமை பொருந்தியது, அது நிலைத்து நிற்கும். ஓகே, இன்றைக்கி வந்து புதன்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். அதனால் சுக்கிர தசை, சுக்கிரன் நீசமாக இருக்கோ, சுக்கிரனோட இது இருந்ததுனாக்கா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. வைகாசி இன்றைக்கி வந்து புதன்கிழமை ஏழு இருபத்தி ஒன்று.
கரிநாள் வைத்ருதி ஸ்ரத்த சிரார்த்தம். நாளை தத்தாத்திரேய ஜெயந்தி, ஆஞ்சநேய ஜெயந்தி ஆந்திராவில். சனிக்கிழமை பிரதோஷம் ஃப்ரெண்ட்ஸ், சனி பிரதோஷம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பேரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்றைக்கி வந்து நாம் காலையிலே பெருமாளை பற்றி போட்டிருந்தோம். பெருமாள் இன்னைக்கு உரிய நாள். கோவிந்தா ஹர கோ. இன்றைக்கி அந்த அபிராமி அந்தாதி வந்து கரண் டிவியில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்த இந்த சேனல் திருப்பதி ஏழுமலையான் சேனலில் கோவிந்தனோட நாமத்தை இது பண்ணி போட்டிருந்தாங்க. கோவிந்தா ஹரி கோவிந்தா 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 அந்த இது போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாம் என்ன பேசலான்னா Creative thinking. நம்ம வந்து அதுதான் நான் சொல்லிட்டேன், ஒழுக்கம், ஆண்மை, உழைப்பு முக்கியம்னாலும் கல்வி முக்கியம். நமக்கு கல்வி இருந்தால் தான் எங்கேனாலும் நம்ம போய் பேச முடியும். எல்லா இடத்துலையும் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியிலேயே போக முடியல பாருங்கள். காலையிலேயே மோடம் போட்டுட்ருக்கு, விடிய விடிய மழை. சேலத்தில் நேற்று ஃபுல்லாக செம்ம மழை, ரோடு ஃபுல்லாக தண்ணி. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. வெயிலினோட தாக்கம் ஆனால் குறைஞ்சிருக்குங்கிறது குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம ஏழுமலையானை பற்றி ப ஒரு சில வரிகள் காலையிலேயே சொன்னேன், இருந்தாலும் பேசலாமா? தினமும் ஏதாவது ஒன்று பாராயணம் பண்ணலாம். இதுதான் கோவிந்த நாமாவளி. ஸ்ரீ சீனிவாசா கோவிந்தா வெங்கடேஷா கோவிந்தா பக்தவச்சல கோவிந்தா பகவத பிரியனே கோவிந்தா நித்ய நிர்மல கோவிந்தா நீலமக நீலமேகயாமல கோவிந்த புர புராண புருஷா கோவிந்தா புண்டரீகாஷா கோவிந்தா நந்த முகுந்தா கோவிந்தா நவநீத சோரா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பசுபால கிருஷ்ணா கோவிந்தா பாப வினோசன கோவிந்தா துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா சிஷ்ட பரிபாலகா கோவிந்தா கஷ்ட நிர்தூத கோவிந்தா கோபி ஜனலோல கோவிந்தா, கோவர்த்தனரோத்தர கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. ராம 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 ராம் ராம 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 ராம். ஆபத் பாந்தவ கோவிந்தா, கருணா சமுத்திர கோவிந்தா. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னம் வைத்து மன்னவன் போல் லீலை செய்தான் கோவிந்த் அலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவள் உறங்க மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. மண்டலமே உறங்குதம்மா தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடிவில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. இந்த மாதிரி எதையாவது ஒன்று நம்ம படிச்சுக்கிட்டே அவனோட நாமத்தை சொல்லிக்கொண்டே தெய்வத்தை நினைத்து கொண்டு இருக்கணும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் மாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த மாதிரி அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் பாடிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தாலே நமக்கு போதும். கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபால கோபாலன் குழலை கேட்டு நாலு படி பால் கறக்குது ராமாயி. அந்த மேகன் அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகன அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்றடி நெய் இருக்குது கிருஷ்ணாயி.
ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி நாமாரி ஹரே கிருஷ்ணாரி. கண்ணன் அவன் நடனமிட்டு காளிதியை வென்ற பின் தான் கண் கன்னி பாம்பின் நன்றி இல்லை ராமாரி. அவன் கனிதிதழில் பால் குடித்த பூஜதியை கொன்ற பின் தான் கன்னியர் கோர் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரி ஹரி ராமாரி ஹரி ஹரி கிருஷ்ணேரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். Creative thinking நம்ம வந்து படிக்கணும். படித்தா தான் எங்கே போனாலும் மதிப்பு. படித்து நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் தராமல் நம்மளே உன் வாழ்க்கை உன் கையில்ன்ற மாதிரி நம்ம இருந்து வாழணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு புதன்கிழமை. எல்லாம் காலையிலேயே மோடம் போட்டுக்கிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.